மூர்த்தியும் நம்பியோட மாமாவும் ஒரு தடவை குடிச்சிட்டு காயத்ரி வீட்டுக்கு போய் உளர்னதால மலர்விழியை கடத்தினா காயத்ரி. இப்போ மீண்டும் குடிச்சிட்டு வர்றாங்களேன்னு பார்த்தா நல்ல வேளை மினிஸ்டர் தம்பி பேச்சை கேட்டதால கதையில பெரிய திருப்பமே ஏற்பட்டிருக்கு. சத்யா பிரகாஷ் சொல்றத மினிஸ்டர் பொண்ணு கேட்க முடிவு பண்ணிட்டா. அடுத்து இவங்க மூலமா மினிஸ்டருக்கும் விஷயத்த புரிய வச்சுட்டா மினிஸ்டரும் பிரகாஷ் பக்கம் வரவே வாய்ப்பு இருக்கு. அப்படி நடக்கலைன்னாலும் வீடியோ விஷயம் பிரகாஷுக்கு தெரிஞ்சிருச்சேன்னு மினிஸ்டர் காயத்ரிக்கு உதவி பண்ணுறதை நிறுத்துவார். எப்படி இருந்தாலும் இந்த வீடியோ விஷயம் பிரகாஷுக்கு தெரிஞ்சது காயத்ரிக்கு சிக்கலை தான் கொடுக்க போகுது. மினிஸ்டர் தம்பிக்கு காயத்ரி செயல்பாடும் அவ பண்ணுற அளப்பறையும் சுத்தமாக பிடிக்கலைங்கிறதும் பிரகாஷுக்கு தெரிஞ்சதால அடுத்து மினிஸ்டர் தம்பியையும் பிரகாஷ் தன் பக்கம் இழுக்க முயற்சிப்பார். பிரகாஷ் தனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பை நிச்சயம் பயன்படுத்திக் கொள்வார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.